வியப்புக்குரிய விஷயங்கள் நம் பக்கத்து வீட்டில் கூட நடக்கக்கூடும் என்பதற்கு ஒரு மிக சிறந்த உதாரணம் இந்த ஆசிரமம். இதன் பெயர் பிரபஞ்ச ஆற்றல் நல்வாழ்வகம். பெயர் பலகை இல்லை, விளம்பர தட்டி கூட இல்லாத நிலையில் சாதாரண குடிலில் இயங்குகிறது இந்த ஆசிரமம். ramanathapuram மாவட்டம் kadalady வட்டம் மலட்டாறு மூன்று சாலை சந்திப்பு அருகே SAYALKUDI ramanathapuram தேசிய நெடுஞ்சாலையில் ஒப்பிலான் விலக்கு சாலை அருகே அமைந்திருக்கிறது இந்த ஆசிரமம். இங்கு பிரபஞ்ச சக்தியை தனக்குள் உள்வாங்கி மக்கள் பிணி தீர்க்கும் சேவையில் ஈடுபடுகிறார் அந்த ஆசிரமத்தின் நிறுவனர் alazhaku duraisingam. பொதிகுளம் கிராமத்தில் பெருநிலக்கிழார் குடும்பத்தில் பிறந்த இவர் இந்த வழியை பின்பற்றும் நிலைக்கு வந்தது வியப்புக்குரியது. இவருடைய தந்தை அனைவராலும் ராமலிங்கம் என்று அழைக்கப்பட்ட முத்துராமலிங்கம் ஒரு சிறந்த ஆன்மீகவாதி. தன்னுடைய இறுதி காலத்தில் மகனுக்கு ஒரு மந்திரத்தை அவர் போதித்துவிட்டு மறைகிறார். அதன் அர்த்தம் தேடி அலைந்த மகன் alazhaku duraisingam மலைவாச தலங்களுக்கு சென்று குகைகளில் தியானம் மேற்கொள்கிறார். அதன் பலனாக பிரபஞ்ச சக்திகளை ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு பயன்படுத்தும் வகையில் அவருக்கு அருளாசி கிடைக்கிறது. அதன் தொடர்ச்சியாக உருவானதுதான் இந்த நல்வாழ்வகம் என்ற பெயர் கொண்ட ஆசிரமம். இங்கு தினமும் நிறைய பேர் வருகின்றனர். நோய் நொடிகள் தீர, சாபம் நீங்க, தொழில் அபிவிருத்தி, வேலை வாய்ப்பு, திருமணம், மகப்பேறு உட்பட சகல கோரிக்கைகளையும் கேட்டறிந்து நோக்கு வருமக்களை மூலம் பரிகாரம் தருகிறார். தீராத நோய்களுக்கும் தீர்வு சொல்கிறார் என்கிறார்கள் அங்கு சென்று வந்த நோயாளிகள்.
கடுசந்த சத்திரம். என் பேர் போஸ், எஸ்பி போஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஆசிரமத்தில் வந்து வர்ற நோயாளிகள் என்ன நோய் வந்தாலும் வந்து குணப்படுத்தி விடுறாரு. பணம் எந்த பைசா எதுவும் வாங்காமல் வர்றவங்களுக்கு அன்னதானம் போட்டு காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் பார்க்காரு. நல்லா சிறப்பாக இருக்குது. எத்தனை பேரை வந்து உடனே வந்து இப்போ வந்து மதுரையிலேருந்து வராங்க. நாங்களே வந்து ஒரு ஆள் பாம்பு கடித்து திருப்புவனத்துக்கிட்ட ஒரு வெள்ளிக்குறிச்சிங்கிறாரு, பாம்பு கடித்து ஒரே வீக்கமாக வந்தார். ஒரு நாள் வைத்தியம் பார்த்து நைட்டு தங்க வச்சு மறுநாள் அந்த வீக்கமே வற்றி குணமாகி ஊருக்கே போயிட்டார். இப்படி வெளியில் ஃபோன்லேயே சில ஆளுக்கு வைத்தியம் பண்ணிடுறாரு வர முடியாதவர்களுக்கு. அந்த வாதம் உள்ளவர்களுக்கு வந்து கை காலை இழுத்துட்டு போச்சுன்னா உடனே அவரை அந்த சுருக்கம் சொல்லுவேன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வாலி நோக்கம் வந்து வாதம் வந்து ரெண்டு வருஷமாக வீட்டிலேயே படுத்து கிடந்தவர் ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து இங்கே பார்த்த உடனே வந்து அப்போவே அவரை நடக்க விட்டார். இப்போ அவருக்கு நல்ல தேவையாயிருச்சு. இதே மாதிரி ஒரு நாளைக்கு இரநூறு பேர் வராங்க. எல்லா நோய்க்கு எல்லாமே நல்லா குணப்படு. அப்போவே சில கால் வலி மு இதெல்லாம் வர்றவங்களை அப்போவே நடக்க விட்டுறாரு. நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. வர்றவங்களுக்கு அன்னதானத்தை கொடுத்து மக்களும் ஒரு நாளைக்கு நூற்றம்பது பேர்லேருந்து இரநூறு பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆசிரமத்துக்கு யார் எப்போது வந்தாலும் தாராளமாக அன்னதானம் கிடைக்கிறது. தன்னை தேடி வருபவர்களுக்கு பரிகாரம், ஆலோசனை, அருளாசி தருகிறாரே தவிர யாரிடமும் கட்டணமோ நன்கொடையோ வசூலிப்பதே இல்லை. யாராவது விரும்பி கொடுத்தாலும் வாங்குவதில்லை. எல்லா செலவுகளையும் தன் சொந்த பணத்தில் இருந்தே செய்கிறார். இதனால் வேதனை, விரக்தியை சுமந்து செல்லும் மக்களுக்கு அவர் மீது அதிக நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த ஆசிரமத்துக்கு வரும் மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அவரை பற்றியும் அவருடைய செயல்பாடு பற்றியும் அவரிடமே கேட்டோம். அதற்கு நான் மகானும் அல்ல, சித்தரும் அல்ல, குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அணுப்பொழுதும் தவறாமல் வழிபடும் ஒரு தீவிர பக்தன். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வேண்டி நல்வாக்கு சொல்கிறேன். பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலை அவர்களுக்குள் செலுத்த முயற்சி செய்கிறேன். அவ்வளவுதான் என் வேலை. அதை செயல்பட வைப்பது பிரபஞ்ச சக்தியின் வேலை. நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் நல்லதே நடக்கும் என்பதே இயற்கையின் நியதி. அதைத்தான் நான் செய்கிறேன். அதையே தான் தொடர்ந்து செய்வேன். ஊரும் நாடும் தேசமும் உலகமும் மக்களும் சுபிட்சம் பெற என்னால் இயன்றவரை பிரபஞ்ச சக்தியின் உதவியை நாடி சேவை செய்வேன் என்கிறார். எதிலும் வியாபார நோக்கம், எந்த காரியத்திலும் பணத்தாசை என்ற நிலைக்கு இன்றைய உலகம் வந்துவிட்ட இந்த காலத்திலும் சேவை ஒன்றை மட்டுமே சம்பாத்தியமாக கருதும் இந்த அழகு துரைசிங்கம் ஞானியும் அல்ல, சித்தரும் அல்ல. ஆனால் அவரிடம் ஏதோ சக்தி குடிக்கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் புரிய முடிகிறது.